சமீபத்தில் வெளிவந்த ஐயா புலவர் கலியபெருமாள் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை புனைவோடு விளக்கிய விடுதலை பாகம் 2 இறுதி காட்சியை சொல்லி என் உரையை முடிக்க விரும்புகிறேன். அந்த இறுதி காட்சியிலே சூரி தன்னுடைய தாய்க்கு எழுதுகின்ற கடிதத்திலே எழுதியிருப்பதாக இந்த வரிகள் வரும். சூரி அப்போது சொல்வார், அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவன் தன்னுடைய கதைகளை வரலாறாக எழுதுகிறான். ஆனால் நம்முடைய வரலாற்றை அவன் கதையா கூட எழுதுறதில்லம்மா. ஒரு நாள் அதிகாரம் மக்களின் கைகளுக்கு வரும். அது வரைக்கும் நம்முடைய வரலாற்றை கதைகளா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு பெருமாள் வாத்தியார் சொல்லுவாரும்பா. ஏன்னா இந்த நம்ம கேட்டு கேட்டு வளர்ந்த கதைகள் தான் ஒவ்வொரு தலைமுறையும் உருவாக்குதும்பா. அதனால நம்ம அக்கா பிள்ளைங்களுக்கு நீ பாடம் சொல்லி கொடுப்பல்லம்மா, அப்ப நம்ம வரலாற்றை கதையா நீ அவங்களுக்கெல்லாம் சொல்லுமா, அதை அவங்க 4 பேரு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுவாங்கம்மா. நம்ம வரலாற்றை நாமே எழுதுற நிலைமை வர்ற வரைக்கும் இப்படி நம்ம வரலாற கதைகளா சொல்லிக்கிட்டே இருப்போம்மா என்று அந்த சூரிய சொல்வதாக அந்த திரைப்படத்தின் இறுதி காட்சி முடியும். எனவே